புதியதொரு நேரத்தில் புதியதொரு தொடரில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் ஓஜஸ் சரோஜா சகாதேவன். இன்று நாம் கபாலபாதி பிராணாயாம பயிற்சியை எவ்வாறு முறையாக செய்யலாம் என்று போன்ற தகவல்களை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். டிக்டாக் அன்பர்களுக்கும் உங்களுக்கும் புதிதாக என்னுடைய நேரடி ஒளிபரப்பு வருபவர்களுக்கு இன்றுதான் முதல் முறையாக நீங்கள் வந்திருந்தீங்கன்னா இது உங்களுக்கான தகவல் தான். இது கபாலபாதி பிராணாயாம பயிற்சி அங்கம். கபாலபாதி பிராணாயாம பயிற்சி அங்கம் என்பது நாசி துவாரங்கள் வழியாக மூச்சுக்காற்றை அதிவேகமாக வெளியே அகற்றுவதே இந்த கபாலபாதியின் பிராணாயாமத்தின் முக்கிய நோக்கமாகும். கபாலபாதியின் முக்கியமான நோக்கம் என்னவென்றால் அதிவேகமாக மூச்சுக்காற்றை நாசி துவாரங்கள் வழியாக வெளியே அகற்றுவது தான் இந்த கபாலபாதியின் முக்கியமான நோக்கமாகும். இந்த கபாலபாதி பிராணாயாமத்தை தொடர்ச்சியாக செய்து வரும் பொழுது என்னென்ன நன்மைகள் நடக்கும் என்றால், வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய தசைகள் எல்லாம் வலுப்பெற்று உள் உறுப்புகளை தாங்கிக் கொண்டு இருக்கக்கூடிய தசைகள் எல்லாம் மென்மேலும் பிராணசக்தி கொண்டு சேர்க்கப்பட்டு உடல் ஆரோக்கியம் மேம்படும். எவ்வாறு என்றால், இந்த தசைகள் எல்லாம் மேம்பட்ட பிறகு உள் உறுப்புகளும் ஆரோக்கியமாக செயல்படுவதற்கான முக்கியமாக மிகவும் எளிமையாக செய்யக்கூடிய ஒரு கபாலபாதி பிராணாயாம பயிற்சி தான் இது பிராணாயாம பயிற்சி. மற்றும் சுவாச குழாயை சரி செய்யக்கூடிய தன்மை கொண்ட பயிற்சி தான் இந்த கபாலபாதி பிராணாயாம பயிற்சி. நாடி நரம்புகளுக்கு பிராணசக்தியை கொண்டு சேர்க்கக்கூடிய தன்மை கொண்டது இந்த கபாலபாதி பிராணாயாம பயிற்சி. இன்றுதான் முதன் முறையாக வந்திருக்கிறீர்கள். திருஷி மூணாவது நாள் வந்திருக்கிறீங்க. லட்சுமி அம்மா நீங்களும் வந்திருக்கீங்க. வருக வருக என்று உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். டிக்டாக் அன்பர்களையும் வணக்கம், அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். அனைவருக்கும் பகிருங்கள். நன்றி. இன்று நாம் 5 என்ற கணக்கில் எவ்வாறு முறையாக நாம் செய்யலாம் என்று போன்ற தகவல்களை பார்த்து பின்பு 10 என்ற கணக்கில், பிறகு 100 என்ற கணக்கில் எவ்வாறு செய்வது, அடுத்து தொடர்ச்சியாக இந்த டிக்டாக் அன்பர்களுக்காக டிக்டாக்ல 1000 என்ற கணக்கில் நாம் ஒரு சாதனை படைக்கிறதுக்காக இந்த பயிற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். கபாலபாதி பிராணாயாம பயிற்சி அவர்களும் இணைந்திருக்கிறார்கள், நீங்களும் இணைந்திருக்கிறீர்கள். வாருங்கள், நாம் முறையாக எவ்வாறு இந்த பயிற்சிக்குள்ளே செல்வோம். அதற்கு முன்பாக யாரெல்லாம் இந்த பயிற்சியை செய்யக்கூடாது என்பதை பார்த்து பின்பு முறையாக எவ்வாறு செய்வது என்பதை பார்த்து பிரார்த்தனையுடன் இந்த பயிற்சிக்குள்ளே செல்வோம். சரிதானே? கை உயர்த்துங்கம்மா, சரியா இருந்தீங்களா? சரி, ரைட். நாம இப்போ 5 என்ற கணக்கில் எவ்வாறு செய்வது? கைகளை சின் முத்திரை அல்லது சின்மய முத்திரையில் வைத்துக்கொண்டு உதாரணத்திற்கு 1 2 3 4 5 என்ற கணக்கு. மூச்சுக்காற்றை மெதுவாக நாசி துவாரங்கள் வழியாக உள்ளே இழுத்து 1 2 3, ஒரு மடங்கு காற்று உள்ளே இழுத்தால் 2 மடங்கு காற்றை வெளியே விடுவது. 1 2 3 4 5 6 என்ற கணக்கு. அடுத்து உடல் முழுவதையும் தளர்வடைய செய்வது.
5 வினாடிகளுக்கு. ஓராயிரம் ஓராயிரம் என்றால் ஒரு வினாடி, 2000, 3000, 4000, 5000, 5 வினாடிகளுக்கு. இது முழுமை பெற்ற ஒரு சுற்று. இன்று நாம் 5 சுற்று செய்ய போகிறோம். இது ஒரு உதாரணம். இவ்வாறு தான் முறையாக இந்த கபாலபாதி பிராணாயாமத்தை செய்வது. அடுத்து 10 என்ற கணக்கில் நம்ம 5 என்ற 3 5 சுற்று செய்த பிறகு 10 என்ற கணக்கில் செய்வோம். அப்புறம் 100 என்ற கணக்கு. இப்பொழுது எந்த நேரத்தில் செய்யலாம், எவ்வாறு செய்ய, எதெல்லாம் செய்யக்கூடாது. இந்த கபாலபாதி செய்யும் பொழுது மூச்சு காற்றை உள்ளே இழுக்கக்கூடாது ஒன்று. இரண்டாவது கும்பகம் செய்யக்கூடாது. அதாவது மூச்சு நாசி துவாரங்கள் வழியாக கும்பகம் மூச்சு உள்ளே இழுத்து கும்பகம் செய்யக்கூடாது. கும்பகம் என்றால் மூச்சு காற்றை உள்ளே இருத்தி வைத்தல், அதுதான் கும்பகம் என்று சொல்வார்கள். சாப்பிட்ட பிறகு செய்யக்கூடாது. சாப்பிட்டு நீங்கள் 4 மணி நேரம், 5 மணி நேரம், 6 மணி நேரம் பிறகு நீங்கள் இந்த பயிற்சி செய்யலாம். சாப்பிடுவதற்கு முன்பாக இந்த பயிற்சி செய்திருங்க, அப்புறம் நீங்கள் சாப்பிடலாம். வயிறு கழிவுகளை அகற்றிய பிறகு செய்வது மிக மிக ரொம்ப நல்லது. காலை நேரத்தில், மாலை நேரத்தில், மதிய நேரத்திலும் செய்யலாம். சாப்பிடுவதற்கு முன்பாக, சாப்பிட்ட பிறகு இதை செய்யக்கூடாது, கவனத்தில் கொள்ளுங்கள். அடுத்து நான் யாரெல்லாம் செய்யக்கூடாது முக்கியமான தகவல், இதை அனைவரும் கருத்தில் கொள்ளுங்கள். டிக்டாக் அன்பர்கள் கேட்டுக்கொண்டிருந்தால் ஆம் என்று சொல்லுங்கள். தகவல் தேவைப்பட்டிருந்தால் ஆம் என்று சொல்லுங்கள். இல்லை என்றால் நம்ம நேரடியாக பயிற்சிக்குள்ளே சென்று விடலாம். இங்கு முதன் முறையாக வந்திருக்காங்க என்னுடைய நேரடி ஒளிபரப்புக்கு. அவங்களுக்கான தகவல் தான் இது. யாரெல்லாம் செய்யக்கூடாது? இருதய நோய் உள்ளவர்கள், உயர் ரத்த அழுத்தம் உள்ளவர்கள், குடல் புண், குடல் இறக்கம், கர்ப்பிணி பெண்கள், நரம்பு தளர்ச்சி, ஆஸ்துமா நோய், மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டு உடல் உபாதைகளுக்கு ஆளானவர்கள் மருத்துவரை அணுகி ஆலோசனை பெற்ற பிறகு நீங்கள் இந்த பயிற்சியில் ஈடுபடுங்க. அடுத்து அறுவை சிகிச்சை செய்து 6 மாத காலம் ஆகாதவர்கள் இந்த பயிற்சியை செய்யக்கூடாது. மருத்துவரை அணுகி ஆலோசனை பெற்றுக்கொண்டு பிறகு இந்த பயிற்சியில் ஈடுபடுங்கள். இன்று நான் விரிப்பில் அமர்ந்து இந்த பயிற்சியை செய்ய போகிறேன். நீங்க விரிப்பில் அமர முடியவில்லை, முட்டிக்கால்களை மடக்கி உட்கார முடியவில்லை என்றால் பரவாயில்லை, நாற்காலியில் அமர்ந்து கொள்ளுங்கள். முதுகு தண்டை நேராக வைத்துக் கொள்ளுங்கள். இதுதான் முறை. முதுகு தண்டை நேராக இருக்க வேண்டும். அசைவுகள் இந்த வயிற்று பகுதிகளுக்கு மட்டும். இன்னைக்கு நான் இந்த மாலையை போட்டிருக்கேன். உங்களுக்கு அசைவுகள் தெளிவாக தெரிவதற்காக நீங்க நான் பயிற்சி செய்யும் பொழுது நீங்க கவனிச்சீங்கன்னா இந்த இடத்துல தான் அந்த அசைவுகள் இருக்கும். இந்த தோள்பட்டைக்கு அசைவு இருக்காது, முகத்துக்கு அசைவுகள், முகத்தசைகளுக்கு அசைவுகள் இருக்காது. சரிங்களா? இது கொஞ்சம் பின்னால போனாக்கா இந்த கேமரா சரியா தெரியல. எல்லாம் சரியா தெரியுது தானே? சரியா தெரிஞ்சா கை உயர்த்துங்கம்மா. சரியா? இப்போ இந்த அசைவுகள் இந்த வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய இந்த தசைகளுக்கு தான் நம்ம அசைவுகள் கொடுக்க போறோம். சரிங்களா? அபான சக்தி, அபான சக்தி, பிராண சக்தி, இங்க சமான சக்தி, சமான அபான சமான பிராண சக்தி. சரிங்களா? பிராணசக்தி இதுக்கு மேல. இப்போ நாம 5 என்ற கணக்குல முறையாக பிரார்த்தனையுடன் கைகளை வணக்க முத்திரையில் வைத்துக் கொள்ளுங்கள். நெஞ்சு பகுதிக்குள்ள, நான் நெஞ்சு பகுதிக்கிட்ட வணக்க முத்திரையில் வைத்துக் கொள்ளுங்கள்.
ஐந்து கரம் தன்னை ஆணை முகம் தன்னை இந்தி நிலம் பிறை போலுமையற்றனை நந்தே மகன் தன்னை ஞான கொழுந்தினை புந்தியுள் வாய் தொடைய மலரடே போற்றுகின்றோமே. என் அப்பன் அகத்திய மாமுனி நல்லாசியுடனும் அருளோடும் இந்த கபாலபாதி பிராணாயாம பயிற்சிக்குள்ளே செல்வோம் வாருங்கள். இன்று விசாக தினம். புத்தர் யாரெல்லாம் விசாக தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கெல்லாம் வாழ்த்துக்களும் நல்லாசிகளும் தெரிவித்துக் கொண்டு நாம் பயிற்சிக்குள்ளே செல்வோம் வாருங்கள். கைகளை சின்மய முத்திரை அல்லது சின் முத்திரையில் வைத்துக்கொண்டு முட்டிக்கால்கள் மீது வைத்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது 1 2 3 4 5. மூச்சுக்காற்றை மெதுவாக நாசி துவாரங்கள் வழியாக உள்ளே இழுங்க. 1 2 3. மூச்சுக்காற்றை மெதுவாக நாசி துவாரங்கள் வழியாக வெளியே விடுங்க. 1 2 3 4 5 6. உடல் முழுவதையும் தளர்வடைய செய்யுங்க. 1000 2000 3000 4000 5000. மறுபடியும் 1 2 3 4 5. மூச்சுக்காற்றை மெதுவாக நாசி துவாரங்கள் வழியாக உள்ளே இழுங்க. 1 2 3. மூச்சுக்காற்றை மெதுவாக நாசி துவாரங்கள் வழியாக வெளியே விடுங்க. 1 2 3 4 5 6. உடல் முழுவதையும் தளர்வடைய செய்யுங்க. 1000 2000 3000 4000 5000. மறுபடியும் 5 என்ற கணக்கு. மூச்சுக்காற்றை மெதுவாக உள்ளே இழுங்க. 1 2 3. மூச்சுக்காற்றை மெதுவாக நாசி துவாரங்கள் வழியாக வெளியே விடுங்க. வாய் மூடி இருக்க வேண்டும், வாய் மூடி இருக்க வேண்டும் அம்மா. 1 2 3 4 5 6. உடல் முழுவதையும் தளர்வடைய செய்யுங்க. 1000 2000 3000 4000 5000. மறுபடியும் 1 2 3 4 5. மூச்சுக்காற்றை மெதுவாக நாசி துவாரங்கள் வழியாக உள்ளே இழுங்க. 1 2 3. மூச்சுக்காற்றை மெதுவாக நாசி துவாரங்கள் வழியாக வெளியே விடுங்க. 1 2 3 4 5 6. உடல் முழுவதையும் தளர்வடைய செய்யுங்க. 1000 2000 3000 4000 5000.
மறுபடியும் 1 2 3 4 5. மூச்சுக்காற்றை மெதுவாக நாசி துவாரங்கள் வழியாக உள்ளே இழுங்க. 1 2 3. மூச்சுக்காற்றை மெதுவாக நாசி துவாரங்கள் வழியாக வெளியே விடுங்க. 1 2 3 4 5 6. உடல் முழுவதையும் தளர்வடைய செய்யுங்க. 1000 2000 3000 4000 5000. மறுபடியும் 1 2 3 4 5. மூச்சுக்காற்றை மெதுவாக நாசி துவாரங்கள் வழியாக உள்ளே இழுங்க. 1 2 3. மூச்சுக்காற்றை மெதுவாக நாசி துவாரங்கள் வழியாக வெளியே விடுங்க. 1 2 3 4 5 6. உடல் முழுவதையும் தளர்வடைய செய்யுங்க. 1000 2000 3000 4000 5000. இது முழுமை பெற்ற 5 சுற்று. இப்பொழுது நாம் 10 என்ற கணக்கில் எவ்வாறு நீங்கள் வீட்டில் செய்யும் பொழுது 5, 6 அல்லது 10 சுற்று வரைக்கும் இந்த கபாலபாதி பிராணாயாமத்தை செய்யலாம். உங்கள் உடல் ஆரோக்கியத்திற்கு ஏற்ப. தயாராக இருந்தீங்கன்னாக்கா ஆம் என்று சொல்லுங்கள். கை உயர்த்துங்கம்மா. தயாராக இருந்தீங்கன்னாக்கா கை உயர்த்துங்க. டிக்டாக் அன்பர்களே, தயாராக இருக்கீங்களா? 10 என்ற கணக்கில் நாம் கபாலபாதி பிராணாயாமத்தை செய்ய போகிறோம். தயாராக இருந்தீங்கன்னாக்கா நீங்களும் அமர்ந்து இந்த பயிற்சி செய்யுங்க. ஆம் என்று சொல்லுங்கள். அனைவருக்கும் பகிருங்கள். நன்றி. கைகளை சின்மய முத்திரையில் வைத்து முட்டிக்கால்கள் மீது வைத்துக்கொண்டு 10 என்ற கணக்கில் 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சுக்காற்றை மெதுவாக நாசி துவாரங்கள் வழியாக உள்ளே இழுங்க. 1 2 3 4. மூச்சுக்காற்றை மெதுவாக நாசி துவாரங்கள் வழியாக வெளியே விடுங்க. 1 2 3 4 5 6 7 8. உடல் முழுவதையும் தளர்வடைய செய்யுங்க. 1000 2000 3000 4000 5000 6000 7000 8000. இது 10 என்ற கணக்கு. இப்போ நம்ம 100 என்ற கணக்கில் இந்த கபாலபாதி பிராணாயாமத்தை செய்ய போகிறோம். தயாராக இருந்தீங்கன்னா ஆம் என்று சொல்லுங்கள். கைகளை உயர்த்துங்க. தயாராக இருந்தீங்கன்னாக்கா நம்ம இப்போ 10 100 என்ற கணக்கில் இந்த கபாலபாதி பிராணாயாமத்தை நாம் செய்ய போகிறோம். கைகளை சின்மய முத்திரையில் வைத்துக்கொண்டு முட்டிக்கால்கள் மீது வைத்துக்கொண்டு இவ்வாறாக 100 என்ற கணக்கில் நீங்கள் செய்தால் அதற்கு தகுந்தபடி மூச்சுக்காற்றை உள்ளே இழுப்பதை வந்து நீங்கள் கூட்டிக் கொள்ளலாம். உதாரணத்துக்கு 5 என்ற கணக்கில் ஒரு மடங்கு 3 என்ற கணக்கில் நீங்கள் மூச்சை உள்ளே இழுக்கிறீங்க. அடுத்து 6 என்ற கணக்கில் மூச்சை வெளியே விடுறீங்க. இப்போ 100 என்ற கணக்கு செல்லும் பொழுது 10 என்ற கணக்கில் மூச்சை உள்ளே இழுத்து 20 என்ற கணக்கில் மூச்சை வெளியே விட்டு இந்த வாரம் நீங்கள் அமைதிப்படுத்துங்க. அடுத்து 10 வினாடிகளுக்கு நீங்கள் வந்து அமைதிப்படுத்தலாம் உடலை. சரிங்களா? இது வரைக்கும் எல்லாமே சரியாக இருந்தது தானே? தோள் பட்டைகளுக்கு அசைவுகள் இல்லை. நீங்கள் நன்கு கவனிச்சீங்கன்னா இந்த பகுதியில் மட்டும்தான் அசைவுகள், தோள் பட்டைகளுக்கு அசைவுகள் இல்லை. முகத்தை வந்து நீங்கள் சிரி புன்னகையோடு வைத்துக் கொள்ளுங்கள். இதுதான் முறையாக செய்வது. மீண்டும் உங்களை நாளை காலை அனைவரும் சந்திக்கிறேன். இப்பொழுது நாம் டிக்டாக் அன்பர்களுக்காக 1000 என்ற கணக்கில் நாம் செய்ய போகிறோம். தயாராக இருந்தீங்கன்னாக்கா ஆம் என்று சொல்லுங்கள். வணக்கம், அனைவருக்கும் வணக்கம்.